இல்லை, அடுத்து வந்து நம்ம கடற்கரைக்கு போகிறோம். தொண்டி கடற்கரை, அதுவும் ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். அங்கே போய் மீன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம கடற்கரையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இங்கேருந்து கடற்கரை வந்து ஒரு 500 மீட்டர் அவ்வளோதான், ரொம்ப பக்கம். சையதம்மாள் காலேஜ் பஸ் வருது பார்த்தீங்களா? நிறைய இங்கேருந்து நிறைய பேர் படிக்கிறாங்களாம். ஸோ காலையில் மணி இப்போ தான் ஒரு 7:30 மணி ஆகுது. அதனால் மக்கள் ஒன்றும் கடையை எதுவும் திறக்கலை. ஏன்னா 10 மணி ஆகும் ஓப்பன் பண்ணுறதுக்கு. தொண்டி பஸ் ஸ்டாண்டு இதுதான் மக்களே, பார்த்துங்க. நீங்கள் வந்து தொண்டி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்கன்னா இங்கேருந்து அப்படியே இறங்கி நடந்து போயிடலாம் கடற்கரைக்கு. கபடி கபடி போறீங்களா? சரி தம்பி, நல்லா இருக்கீங்களா?
கபடி பிளேயரா பார்க்க போறீங்களா?
கபடி விளையாட போறீங்க, ஓகேடா.
போறீங்களா? ஸ்கூல் டீமாவா? வாழ்த்துக்கள்.
ஆல் the பெஸ்டா. ஓகேடா, சூப்பர்.
வாங்க, பாச்சிப்பட்டினம் ஸ்கூலா?
சரி, சூப்பருங்க. தொண்டி பஸ் ஸ்டாண்டு அழகா இருக்கு. இங்கேருந்து நம்ம கடற்கரைக்கு அப்படியே நடந்து போயிடலாம், அவ்வளோ தூரம் பக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இது வந்து பாருங்க, புனித சித்தாந்திரை அன்னை ஆலயம், அதாவது ஒரு சர்ச்சு கோயில். அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கடற்கரை பாருங்க. அழகா சூரியன் மேலே எழுந்து வந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து பாருங்க, ஒரு அழகான ஒரு பள்ளி, கடற்கரை பள்ளி பாருங்க. நம்ம முன்னாடி சர்ச்சு கோயில் பார்த்தோம், இப்போ கடற்கரை பள்ளி. அடுத்து ஒரு கோயில் இருக்கு, அதையும் காமிக்கிறேன். நல்லா ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குது இது. நம்ம அப்படியே கடற்கரை சாலையில் இப்போ போயிட்டு இருக்கோம். இந்த கடற்கரை வந்து பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சுக்கு அப்புறம் பெரிய ரெண்டாவது ரோடாக இருந்தது இங்கே. ஆனால் இப்போ நிறையா கடற்கரையில் ரோடு போட்டாங்க. கடற்கரையை ஒட்டி அப்படியே அழகான ஒரு ரோடு. நம்ம வந்து கரெக்டாக மீன் மார்க்கெட், அந்த மீன் ஏலம் விடுறது வாங்குறது அந்த இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. பாருங்க, இதே ரோட்டில் கடல் சூழ்ந்த மாரியம்மன் திருக்கோயில் பார்த்தீங்களா, கோயிலும் இருக்குது. சர்ச்சு கோயில், மசூதி, அப்புறம் கோயில், இது மூணுமே இருக்குது. மக்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு அழகான ஊர் தொண்டி. இப்போ பார்க்குறது இந்த ரோட்லேயே லாஸ்ட் வந்தோம்னா அழகப்பா யூனிவர்சிட்டி இருக்குது. அதாவது கடல் சார்ந்த அந்த அறிவியல் கல்லூரி இது. அதையை ஒட்டி அப்படியே கடைசியாக வந்தோம்னா இந்த
பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் இருக்கு. இங்க வந்து இந்த மெரைன் பயாலஜிங்கிற இந்த கோர்ஸ் வந்து ரொம்பவே கம்மி. இந்தியாவில் ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்கு. அது தொண்டில இருக்கு. அது வந்து அழகப்பா யூனிவர்சிட்டி தான் நடத்துறாங்க.
சரி.
2 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா அழகப்பா யூனிவர்சிட்டியோட ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் உமன்ஸ்க்கு மட்டும் இங்கே ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க.
அழகப்பா யூனிவர்சிட்டியோடைய ஒரு பிரான்ச், ஆமாம் அப்படி சொல்லலாம். பார்த்துங்க, தொண்டியில் இருக்குது. அப்போ ரொம்ப ஈஸியாக இருக்குமே இங்கே வந்து
ஆமாம், நிறைய இப்போ வந்து மக்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்தில் இந்த ஒரு மெரைன் பயாலஜி மட்டும் இருந்துச்சு.
சரி.
இப்போ ஆர்ட்ஸ் குரூப் வந்தனால நிறைய பசங்க படிக்கிறாங்க.
இந்த காலேஜில் படிக்கிற மக்கள்லாம் கமெண்ட் பண்ணுங்க. இப்படி அந்த காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு கோயில் இருக்கு பாருங்க. நல்லா பெரிய கோயிலாக இருக்குது லாஸ்ட்ல.
இந்த பாலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய நேவி கண்ட்ரோல் பாதுகாப்புக்காண்டி கட்டப்பட்ட ஒரு பாலம் இது. இது இந்தியாவுடைய நேவி கண்ட்ரோலில் இருந்துச்சு. இப்போ வந்து கடலோர காவல் படைக்கு மாறிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நேவியோடைய ஹெலிகாப்டர் வரும், அவங்களுடைய போட் வரும். இப்போ பழுதடைஞ்சனால உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டே வாங்கி வச்சு அடைச்சி வச்சுருக்காங்க. முடியும்னா இதோட ட்ரோன் ஷாட்டுமே நம்ம காட்டலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். தொண்டியோட அடையாளம்னே சொல்லலாம். அதனால தான் டீ மாதிரி கட்டியிருக்காங்க. தொண்டி அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் டீ மாதிரி இருக்கும். மேலேருந்து பார்க்கும்போது டீ மாதிரி அப்படி இருக்கும் ஃபர்ஸ்ட் லெட்டர். அது என்ன ரீசனுக்காண்டி கட்டினாங்கன்னு தெரியாது. ஆனால் அந்த டீ ஷேப்பில் கட்டியிருக்காங்க. அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.